Black box கிடச்சிருச்சு. வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா Black Box open பண்ணி அதை வந்து கிட்டத்தட்ட அந்த சீக்ரசி எல்லாத்தையும் பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது ஆஃபீஸர்ஸுக்கு வந்து எப்படினாலும் ஒரு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
ம்.
வெளியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த கண்ட்ரோல் ரூமுக்கும் இப்போ பைலட் ரூமுக்கான விஷயங்கள், அந்த கேபினில் உள்ள நடந்த விஷயங்கள், அதுதான் Black Box-இல் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்கல்ல, கடைசி கட்டம்.
ஆமா, ஆமா.
அதாவது எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, ஐயோன்னு சொல்லுவோம்ல, ஐயோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க, மேடே அப்படிங்கிறத கடைசியான ஒரு ஆமாம் டெக்னிக்கல் கோடு வேர்டு.
ம், ம். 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 அந்த விமானிக்கான டெக்னிக்கல் கோட் வேர்டா சார்?
ஆமாம், என்னால் ஒன்றும் பண்ண முடியல. டபுள் இன்ஜின் ஃப்ளைட் இது.
ஓ!
ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் இன்ஜின் ஃப்ளைட்டு தான்.
ம், ம். ம், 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 ம்.
அதே மாதிரி ஃபியூல் வந்து ஃபுல் பேக்கடாக போகிறது. பட் அதில் என்ன அது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டபுள் இன்ஜினும் ஃபெயிலியர். விபத்துகள் சம்மந்தமான ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃப்ளைட் அதாவது டேக் ஆஃப் ஆகி போகிறது அந்த ஃப்ளைட்டோடைய வீடியோஸ் வந்துருக்குல்ல, அதை பார்க்குறப்போ ரெண்டு ரெக்கைகளும் நார்மலாக இல்லை அப்படின்னு. ஸோ இதெல்லாம் அந்த Black Box-இல் வந்து ஓப்பன் பண்ணி இந்த கான்வர்சேஷன்லாம் கேட்குறப்ப தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் தெரியும்னு தான் மேட்ரு. ஸோ அதனால் Black Box வந்து இன்னும் ஓப்பன் பண்ணியிருக்கிற வாய்ப்பு அபாயம், ஆபத்து அப்படிங்கிறது தான்.
ம், ம். ம்.
இது வந்து இது மட்டும் ஃப்ளைட்டுக்கு மட்டும் கிடையாது, ஷிப்லேயும் இதே வார்த்தை தான், மேடே.
ஓ! ஷிப்லயும் இருக்கு இதே சிஸ்டம்.
சப்போஸ் ஆமாம் ஷிப்லேயும் ஆமாம் எமர்ஜென்சிங்கிறத அது சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆப்ஷனுக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் கடைசி வார்த்தை வந்து மேடேங்கிறது.
ம். ம். ம், ம். ம், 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 ம்.
ஸோ உண்மை ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு வார்த்தை அந்த வார்த்தைன்னு வச்சுங்களேன்.
Okay, okay.
ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது.
Etamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், அந்த பிளேன் கிராஷ்ல வந்து ஒரே ஒருவர் மட்டும் உயிர் தப்பியிருக்கிறாரு, ஒரு பை the God's grace. தற்போது தகவல்களாக வருவது வந்து எப்படி அந்த விமானம் வந்து மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளானது, இதுவரை வரலாறுல கண்டிராத அளவுக்கு வந்து ஒரு மாபெரும் விபத்து விபத்து எல்லாருமே வந்து மரணிச்சிருக்கிறாங்க ஒருவரை தவிர்த்து அப்படின்னா பல மர்மங்கள் வந்து மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கு.
விபத்துக்குள்ளானதா? ம்
விசாரணைகள் இன்னும் போய் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமே நம்ம ஒரு விஷயங்கள் பேசியிருந்தோம், அந்த Black Box என்ற அந்த ஒரு சிஸ்டம் சம்பந்தமாக. இப்போது அந்த சிஸ்டம் சம்பந்தமாக ஏதேனும் வந்து தகவல் வந்திருக்கிறா?
க- விமானியும் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கொண்டு ஏதேனும் வந்து அவர் தகவலை பரிமாறி கொண்டதாக ஏதேனும் செய்திகள் வந்திருக்கா? என்ன லேட்டஸ்ட் அப்டேட் சார்?
இல்லை, அதுதான் நம்ம இதில் என்னென்னா Black Box கிடச்சிருச்சு. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா Black Box open பண்ணி அதை வந்து கிட்டத்தட்ட அந்த சீக்ரசி எல்லாத்தையும் பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது ஆஃபீஸர்ஸுக்கு வந்து எப்படினாலும் ஒரு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
ம்.
வெளியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். பட் விபத்துக்கான காரணம் தெரிஞ்சிடும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு பெக்குலியரான ஒரு சங் சங்கடமான ஒரு அதிகாரிகளுக்கே ஒரு பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலைன்னா, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் கிளம்பி ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் விபத்து ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
என்ன ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸு, அது என்ன சொல்கிறாங்க, முப்பது வினாடிகள் தான் ஃப்ளை ஆயிருக்கு.
ப- பறந்திருக்கு. ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிடங்களில் நடந்த வார்த்தைகள், அவங்க பேசுனது, பைலட்ஸ் பேசின விஷயங்கள் மட்டும்தான் அது Black Box-இல் வந்து இருந்திருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா Black Box-ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் ரூமுக்கும் இப்போ பைலட் ரூமுக்கான விஷயங்கள், அந்த கேபினில் உள்ள நடந்த விஷயங்கள், அதுதான் இந்த Black Box-இல் வந்து அது கிட்டத்தட்ட அங்கே அங்கே பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகும். அது என்ன பேசினாலும் சரின்னு வச்சுங்களேன், அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். ரொம்ப சப்போஸ் அவங்க மேடேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்கல்ல, கடைசி கட்டம், அதாவது எங்களால் ஒன்றும் செய்ய முடியல ஐயோன்னு சொல்லுவோம்ல, ஐயோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க, மேடே அப்படிங்கிறது தான் கடைசியான ஒரு ஆமாம் டெக்னிக்கல் கோடு வேர்டு.
ஆமா ஆமா. ம் ம். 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 அந்த விமானிக்கான டெக்னிக்கல் கோட் வேர்டா சார்?
ஆமாம், எங்கள் என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறத மாதிரி தான், கை மீறி போயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தான் அது மேடேங்கிற வார்த்தை.
ஓ. ஓஹோ. கை மீறி போச்சு. ம் ம்.
அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் கண்ட்ரோல் ரூமோட அந்த இது டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு ஃப்ளைட், இதுதான் வச்சுங்களேன், அதுதான் நடந்திருக்கு.
ம். ம் ம்.
ஸோ அவர் என்ன காரணத்தில் மேடே அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டபுள் இன்ஜின் ஃப்ளைட் இது.
ம். ஓ.
ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் இன்ஜின் ஃப்ளைட்டு தான்.
ம் ம். ம் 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 ம்.
அதே மாதிரி ஃபியூல் வந்து ஃபுல் பேக்கடாக போகிறது. பட் அதில் என்ன அது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டபுள் இன்ஜினும் ஃபெயிலியர் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம் ம் ம்.
ஸோ அப்போ என்னென்னா, இந்த இரண்டு இன்ஜின்லேயும் பேர்டு அட்டாக் ஆச்சா, ஹிட் ஆச்சா, அது என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைன்னு வச்சுங்களேன்.
ஓ. ம் ம் ம். ம் ம் ம்.
ஏன்னா பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க, அந்த டபுள் இன்ஜின்லேயும் நடந்திருக்கு, பறவைகள் ரெண்டு இன்ஜின்லையும் மோதி எல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம். அதாவது பறந்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையில.
ஆமாம் ஆமாம், கிளம்புற டைம் தானே.
ஓ. கிளம்புற டைம்
நீங்கள் பறவைகள் வந்து ஒரு அளவுக்கு மேலே இருக்காது, ஹைட்டுக்கு மேலே இருக்காது, வாய்ப்பு இல்லைல்ல.
இருக்காது. அந்த ஹைட்டுக்கு மேல போக முடியாது.
கிளம்புற டைமில் தான் அந்த அந்த என்ன சொல்கிறாங்க, ஒரு ஐநூறு டு எட்நூறு அடியில் தான் அந்த கடை அதாகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம். ஆமா.
அப்புறம் அப்படி பார்க்குறப்ப ரெண்டு இன்ஜின்லையும் ஹிட் பண்ணிச்சா பேர்டு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம் ம்.
ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒன்றில் மட்டும் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக. இப்போ என்ன நடந்திருக்குன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடிக்கு மேலே போயிட்டா ஹிட் ஆகி கூட அட்ஜஸ்ட் பண்ணிலாம் போயிருக்காங்க, திருப்பி கொண்டாந்து இறக்கியிருக்காங்க.
ம். ஓ!
ஃப்ளைட்
ரெண்டு இன்ஜினுமே தாக்கியும் கூட உடனடியா அவசர அவசரமா இறக்கியிருக்காங்க.
தாக்கி உடனே இறக்கியிருக்கிறாங்க. பட் இங்கே டைமிங் டைமிங் எல்லாமே போயிடுச்சு இங்கே.
Okay, okay.
So இவங்களுக்கு டைமிங்கே இல்லை, அடிபடுது அப்படியே இறங்கிடுச்சு, வேறு வழியே இல்லாமல் கீழே விழுந்துருச்சு.
தூக்குறாங்க, உடனே செயலிழக்குது. ஓகே. உடனே இறங்கிருச்சு.
இதுதான் நடந்த விழுந்துருச்சு.
அதுவும் குடியிருப்பு பகுதியிலே இறங்கிருச்சு.
இதுதான் ஒரு பெரிய குழப்பமான விஷயம்னு வச்சுங்களேன்.
ஓ!
ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து சவுத் கொரியா சவுத் கொரியாவில் ஒரு நடந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தொம்போது பேர் இறந்துருக்காங்க டபுள் இன்ஜினில்.
ம். ஓ! இதுவும் இதே போல மேசிவ் டெத்து.
ஆமாம், மேசிவ். அதில் டபுள் இன்ஜினில் இந்த வந்து பேர்டு ஹிட் ஆனதில் டபுள் இன்ஜின்லேயும் ஹிட் ஆகி வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குதுன்னு வச்சுங்களேன். பட் அது வந்து ரொம்ப ரொம்ப பெக்குலியரு, அதாவது அபூர்வமான விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த பிரிட்டிஷ் அதாவது இந்த விமான விபத்துகள் சம்மந்தமான ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃப்ளைட் அதாவது டேக் ஆஃப் ஆகி போகிறது அந்த ஃப்ளைட்டோடைய வீடியோஸ் வந்துருக்குல்ல, அதை பார்க்குறப்போ ரெண்டு ரெக்கைகளும் நார்மலாக இல்லை அப்படின்னு ஒரு தகவலை இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஓ! அதாவது அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போதே அந்த பிரச்சனை இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஃப்ளாப் அப்படிங்கிறாங்க.
ஓகே. ஓ!
இந்த ஃப்ளாப் ரெண்டுமே நார்மலாக இருந்துச்சா டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
ம், ம். ம், ம்.
அதை பார்க்குறப்ப அந்த வீடியோ வச்சு நாங்கள் வந்து பெருசாக முழுசாக அதை வந்து நாங்கள் பண்ண முடியாது.
ம், ம்.
ஆனாலும் ஏதோ ஒரு அது ஒரு குறை இருந்திருக்கணும் அப்படி.
ம், ம். முன்பு சொ முன்பு சொன்னதுல ஒரு சின்ன குறுக்கீடு.
ஆமாம், அப்படி
ரெண்டு டபுள் இன்ஜின் கொண்ட அந்த ஃப்ளைட் ஒரு இன்ஜின் செயல் இழந்தாலும் கூட அந்த ஒரு இன்ஜின வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணி போக முடியும்னு சொல்லி ஓ!
பேலன்ஸ் பண்ணி திருப்பி வந்துடலாம். அதுதான் மேடம், திருப்பி வந்துடலாம்.
ஓ!
அதாவது நீங்கள் வந்து ஆமாம் அதான் சொல்கிறாங்க, திருப்பி நீங்கள் லண்டன் போயிட முடியாது.
வல்லுனர்கள் அப்படி சொல்றாங்களா? ஓ! ம். ஓகே. சென்னைக்குள்ள தான் வட்டம் அடிச்சு திருப்பி வந்துரலாம்.
ஆமாம், திருப்பி நீங்கள் அகமதாபாத்லேயே இறக்கிருக்கலாம்.
நான் சாரி ஆ அகமதாபாத்ல.
ஆமாம், இல்லை பக்கத்துலேயே நடந்துருந்துச்சுன்னா உடனே பக்கத்து எந்த ஏர்போர்ட்டோ எமர்ஜென்சி எமர்ஜென்சி லேண்டு ஆ பண்ணியிருக்க முடியும்.
ஆ ஓகே, ஓகே. ஆ. எங்க அது எமர்ஜென்சின்னு சொன்னா அங்க இறக்க இது பண்ணிருவாங்க.
அதுதான் மேட்ரு.
ஓ! ஓ!
ஸோ இதில் ரெண்டு இன்ஜின்லையும் ஹிட் ஆனது கோடானது.
கோளாறு. அ வருது.
அது அதுதான் இன்னும் இன்னொரு வார்த்தை இப்போ பேசுனது என்னென்னா, இந்த ஃப்ளாப்பு சொல்கிறாங்க.
ம், ம். எஸ், எஸ். ஆமா.
இந்த ரெண்டு ஃப்ளாப்புமே வந்து நார்மலாக இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
ம், ம்.
ஒருவேளை இந்த ஃப்ளாப் ஃபெயிலியர்னா அது வந்து ஹியூமன் எரர் அப்படிங்கிறாங்க.
ஓ!
ஸோ அதை வந்து பைலட்ஸு வந்து வந்த உடனேயே அவங்க மேலே ஏறி கேபினில் உட்காந்த உடனேயே ஃபியூவல்லாம் கரெக்டாக இருக்கா, ஃப்ளாப்பு ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்தாங்களா அப்படிங்கிறது ஒரு இது எல்லாமே பிளாக் பாக்ஸில் தான் தெரியும்.
ம்.
நீங்கள் கேபினை ஓப்பன் பண்ணி நீங்கள் உட்காந்து பேச ஆரம்பிச்சிங்கனாவே எல்லாமே பிளாக் பாக்ஸில் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம், ம், ம்.
நீங்கள் வந்து பைலட் வித் கோ பைலட் ரெண்டு பேரும் பேசுவாங்கல்ல, பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ இதெல்லாம் இந்த பிளாக் பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ணி இந்த கான்வர்சேஷன்லாம் கேட்குறப்ப தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் தெரியும்னு தான் மேட்ரு. ஸோ அதனால் பிளாக் பாக்ஸ் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணியிருக்கிற வாய்ப்பு அதிகம். ஏன்னா கிடச்சிருச்சு, இமிடியேட்டாக டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் பார்த்துருவாங்கல்ல, பார்த்து என்னங்கிறது தெரிஞ்சிடும்.
ம், ம்.
பட்டு அஃபீஷியலாக எப்போ சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓ! இப்போ அந்த மே டேன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அந்த எல்லை மீறிய ஒரு செயல், அ கட்டுப்பாட்டு மீறி அந்த ஃப்ளைட் போனதுனால ஒரு சிக்னல் குடுப்பாங்க. மேடேங்கிற அந்த ஒரு சிக்னல் தான் அதுக்கு அது கோடு வேர்டுன்னு சொல்லியிருந்தீங்க. அ இது சம்பந்தமா ஏதாவது ஒரு விளக்கம் குடுக்க முடியுமா சார்? நம்ம நேயர்களுக்கு ஒரு புதிய வார்த்தையா இருக்கு இந்த மேடே.
இல்லை, ஃப்ரெஞ்சு வேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க மெய்டர்.
ம்.
மெய்டருங்கிறது தான் நீங்கள் வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து மேடே அப்படிங்கிறத ப்ரொனன்சியேஷன் மாறிடுச்சு.
ம். ஓ! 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 ஓ!
மெய்டருங்கிறது ஃப்ரெஞ்சு வேர்டு, அபாயம், ஆபத்து அப்படிங்கிறது தான்.
ஓகே, ஓகே. ம், ம். ம்.
இது வந்து இது மட்டும் ஃப்ளைட்டுக்கு மட்டும் கிடையாது, ஷிப்லேயும் இதே வார்த்தை தான் மேடே.
ஓ! ஷிப்லயும் இருக்கு. இதே சிஸ்டம்.
சப்போஸ் ஆமாம், ஷிப்லேயும் ஆமாம், emergency, suppose control beyond the கண்ட்ரோல்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, என்னை கட்டு என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ம். ம், ம், ம். க க அ கை மீறிய க ம், ம்.
இதான் நம்ம முதலே சொன்னோம், ஐயோ அப்படின்னு கத்துற வார்த்தை, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற வார்த்தை, அதுதான் மேடே அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க.
ம், ம். ம். ம், ம், ம். ம், ம். ம்.
பட் இது என்னென்னா கடைசியாக மேடேங்கிறது அது சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆப்ஷனுக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் கடைசி வார்த்தை வந்து மேடேங்கிறது.
ம். ம், ம். ம், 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 ம்.
ஸோ உண்மை ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு வார்த்தை அந்த வார்த்தைன்னு வச்சுங்களேன்.
ஓகே, ஓகே.
ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். அது இல்லாமல் நடந்த ஒரு விஷயம் வந்து ஒரு குடியிருப்பில் போய் உழுவுது.
ஆமா. அதுலயும் பலரும் மறந்துச்ச.
அதில் பாவம் ஸ்டூடெண்ட்ஸு என்ன அவங்கெல்லாம் காயமானவங்க.
ஆமா, ஆமா.
இது இந்த மாதிரி விஷயத்தை இப்போ அந்த மேடேங்கிற வார்த்தையை இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய எல்லாத்துக்கும் ஒரு ஆ ஒரு பயத்தை பயத்தை ஏற்படுத்தியும் ப பயத்தை ஒரு வார்த்தை ஆயிடுச்சு இது.
ஒரு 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 ப பதற்றத்தை ஏற்படுத்துற மாரி ஒரு வார்த்தை ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், ம், ம்.
அது என்ன இந்த இங்கிலீஷ் படத்தில் வரும்ல, சில வார்த்தைகள் வரும்ல, குட் ஃப்ரைடே என்ன அந்த மாதிரி வார்த்தைகள் வரும்ல சில வார்த்தை, அந்த மாதிரி ஒரு வார்த்தை ஆயிடுச்சு மேடேங்கிற வார்த்தை.
ஆமா, ஆமா. ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. மேடேங்கிற வார்த்தை.
ஆமாம், Black box தான் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்.
ம், ம்.
நம்ம அந்த கண்ட்ரோல் ரூமுக்கும் கேபின், ஆமாம், அதில் உள்ள விஷயங்களுக்கான ஒரு ரெக்கார்டிங் ரூம், அது அப்படி தான் சொல்லும்.
ம், ம். ஒரு டெக்னிக்கலான ஒரு ம், ம். ம், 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 ம்.
Black பாக்ஸுங்கிற ரெக்கார்டிங் ஃபுல்லாக ஃபுல்லாக கண்ட்ரோல் கட்டுப்பாடு நடக்கக்கூடிய சங்க சங்கீத வார்த்தைகளாக இருக்கட்டும், கான்வர்சேஷனாக இருக்கட்டும்.
ஓகே. விமானிக்கும் கண் கட்டுப்பாட்டு அறைக்கும் கான்வர்சேஷன். ம், ம்.
ஸோ அதுதான் வந்து Black box.
ம், ம்.
Black box கிடச்சிருச்சு. கண்டிப்பாக இதில் உண்மையிலேயே யாருடைய தவறு, அது வந்து என்ன பறவைகள் மோதியதால் ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆச்சா, இல்லை வேறு ஏதாவது மேலே டேக் ஆஃப்லேயே ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததா, டெக்னிக்கலாக இருந்ததா அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிடும்.
ம். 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 ஆஃப்டர் இன்வெஸ்டிகேஷன்க்கு அப்புறம் தான் விரிவா தெரிய வரும்.
ஆட்டோமேட்டிக்காக இந்நேரமே தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்.
ம்.
But investigation is going on, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
நிச்சயமா சார். ஒரு துயர சம்பவம். இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையிலே வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவாக ஆயிருக்கலாம்? இன்ஜின் கோளாறா, டபுள் இன்ஜினுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்ற மாரி வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.